இறைவன் இந்த உயிர்களை படைத்து நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார். அதே ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், மனிதனை படைத்துவிட்டு கடவுள் எல்லா விலங்குகளையும் மனிதனிடம் கொண்டு வருகிறார். எல்லா விலங்குகளும் மனிதனிடம் வருகின்றன. பெயர் வைத்து அழைக்கச் சொல்லுகிறார். எவ்வளவு அழகான வார்த்தைகள். பெயர் சொல்லுகின்ற பொழுது உறவு, ரிலேஷன்ஷிப். நான் ஒருவரை பெயர் சொல்லி கூப்பிடுகின்ற பொழுது உறவு. மனிதன் பெயர் வைக்கிறான். சிங்கம், புலி, கரடி, நாய், பூனை, மைனா, எல்லாவற்றுக்கும் பெயர் வைக்கிறான். அவன் என்ன பெயர் வச்சானோ அதே பெயர் தான் இன்றைக்கு கூட நம்ம கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பெயர்கள் நம்முடைய அன்புக்கு உகந்த பெயர்கள், நமது இதயத்திலிருந்து வந்த பெயர்கள். அவர்களை மேல் நாம் பாசம் வைத்திருக்கிறோம், நேசம் வைத்திருக்கிறோம். நாய் இல்லாமல் நாம் வாழ முடியுமா? நமக்கு நன்றி என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கற்றுக் கொடுத்ததே அந்த நாய் தான். விலங்குகள் இல்லாமல் நாம் வாழ முடியுமா? விருட்சங்கள் இல்லாமல் நாம் வாழ முடியுமா? அவற்றுக்கு ஒவ்வொன்றும் பெயர் வைத்திருக்கிறோம். இன்றைய தினம் விஞ்ஞானம் மொத்தம் ரெண்டு million species of animals and plants வரையறுத்திருக்கிறார்கள் வரையறுத்திருக்கிறார்கள். One million species of animals, பத்து லட்சம் விலங்குகள். முக்காவாசி பூச்சிகள் தான். கடவுளுக்கு பூச்சின்னா ரொம்ப பிடிக்கும். முக்காவாசி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இன்செக்ட்ஸ் தான் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா it's very important. Insects இல்லைன்னா மரங்கள் கிடையாது, உணவு சங்கிலி ஒடிஞ்சு போயிடும், சாப்பாடே நடக்காது. ஸோ இன்செக்ட்ஸ் ரொம்ப பெரிய ஒரு நம்பர். ஸோ எப்படியா பத்து லட்சம் உயிர்கள், விலங்குகள். இரண்டாவது ஒரு மில்லியன் தாவரங்கள், பத்து லட்சம் தாவரங்கள் இறைவன் படைத்திருக்கிறார். விஞ்ஞானம் அதெல்லாம் கண்டுபிடிச்சு விளக்கமாக அவர்களுக்கு விஞ்ஞான பெயர்களை சூட்டி கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். நாம் வாழுகின்ற இடம், அதை சுற்றி நாம் பார்க்க வேண்டும். இறைவன் நம்மை பார்த்து நீ யாரோடு வாழ்கிறாய் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனது சுற்றுப்புற சூழலிலே பெயர் வை என்று சொல்வது மனிதனை மட்டும் பக்கத்து வீட்டில் அந்த அம்மா இருக்காங்க, லூர்தம்மா, இந்த பக்கம் அன்னம்மா லெஃப்டில், பின்னால் அம்மு, இவங்க இருக்காங்க நல்லா தெரியும். எதிர் வீட்டில் யார் இருக்காங்க நல்லா தெரியும். ஊரில் இருக்கிறவங்க நமக்கு தெரியும், பக்கத்து ஊர்லேயும் தெரியும், தூரமாகவும் தெரியும். எல்லாம் மனுஷனை பற்றி தான் தெரியும்.